Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கோதுமை மாவு வச்சு அடை செய்ய போகிறேன். இந்த கோதுமை மாவு அடை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த கோதுமை மாவை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். வெறுசாக எண்ணெய் சட்டியில் வந்து போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன தேவை பொருள் இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த கோதுமை மாவை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இந்த பாருங்கள், கோதுமை மாவு இதில் கொட்டிடலாம். இப்போ வந்து வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வாசம் வரும், அந்த ஸ்டேஜில் வறுத்துங்க. எதுக்காக கோதுமை மாவை நம்ம வறுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை இருக்கும் கோதுமை மாவு. நம்ம வந்து கோதுமை மாவு வறுத்துட்டோம்னாலே அது வந்து அப்படியே பச்சரிசி மாவு மாதிரி குறை குறைன்னு ஆகிடும். அதுக்காக தான் இதை லைட்டாக வந்து இப்படியே வறுத்துடலாம். கொஞ்சம் வாசம் வரும், அந்த சமயத்தில் நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. இந்த பாருங்கள், பா சுடுது, கொஞ்சம் நல்லா குறை குறைப்பாயிடுச்சு, நல்லா வாசமும் வருது. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கோதுமை மாவை வறுத்து இதில் குண்டானில் மாற்றி வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இந்த பாருங்கள், தனி மிளகாத்தூள் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். காரத்துக்கு இது மட்டும்தான். தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு முருங்கைக்கீரை இல்லைனாக்கா நீங்கள் வந்துட்டு கருவேப்பிலை மல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலை மட்டும் போடுங்க, மல்லி இது வரைக்கும் நான் போட்டது கிடையாது. முருங்கைக்கீரை இல்லைன்னா நீங்கள் அதை போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுருங்க. இது வந்து பெரிய வெங்காயம் தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே நான் போட போகிறதில்ல, மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி தான் இதில் போட போகிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும். இது அப்படியே வந்துட்டு இந்த பச்சை வெங்காயம் தான், இது அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். போட்டுட்டு ரொம்ப அரைக்க போகிறதில்ல, ரொம்ப அரைக்க போகிறதில்ல. இதை வந்துட்டு சும்மா அப்படியே ஒரு ரெண்டு மூணு சுற்று அப்படியே சுற்றினோம்னாக்கா கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாயிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மாவு பிணைஞ்சிடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் அப்படி இப்படி இருந்துருங்க, குறை குறைப்பாக தான் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் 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 அப்படியே மசிஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த அடையில் நம்ம வந்து இந்த மாவில் போட்டு பிணைஞ்சிடலாம். இப்போ மா இந்த அடைக்கு மாவு பிணைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது போட்டுருங்க. அடுத்து மிளகாத்தூள், இது நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன் மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்காதீங்க, அது கலர் மட்டும் தான் இருக்குது. அது கலர் பவுடர் கலந்து வச்சுருக்காங்க, நல்லாவே தெரியுது. காரம் இருக்க மாட்டேது, கலர் பவுடர் தான் கலந்து வச்சுருக்காங்க. முருங்கைக்கீரையை கழுவிக்கலாம். மாவில் போட்டுடலாம்.
அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். இப்போ மாவு பிணைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே உங்களுக்கு வந்துட்டு நிறையா இருக்கும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா பிணைஞ்சிட்டு பத்தலைனாக்கா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. தண்ணியெல்லாம் அளவெல்லாம் நம்ம வந்துட்டு இவ்வளோ தான் அவ்வளோதான்லாம் அளவு கிடையாதுங்க. நமக்கு க அடைக்கு வந்து மாவு எப்படி கரெக்டாக ஒரு உருண்டை உ உருட்டுற அளவுக்கு நமக்கு நமக்கே பிணையும் போது தெரியும். எப்படியும் ஒரு அரை கப்பு தண்ணி தான் தேவைப்படும். இப்போ அரை கப்பு தண்ணி கூட தேவைப்படாது. ஏன்னா இந்த பாருங்கள், வெங்காயத்தில் உள்ள தண்ணியே வந்துட்டு உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு மிளகாத்தூள் எல்லாம் எல்லா பக்கமும் போயிடுச்சு, நல்லா கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போவே வந்துட்டு இப்போவே வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஈரப்பசம் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், வெங்காயம் அரைச்சல அந்த மிக்சியில் கொஞ்சம் கழுவுனா அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது ஒரு கால் டம்ளர் தண்ணி இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. இது தண்ணி கொஞ்சம் அதிகம் போயிட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக மாவு கலந்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்து போட்டு கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, அது பச்சை மாவாக போடுவோம். இது கொஞ்சம் வறுத்துருக்குறோம். அது வந்து இப்போ கொஞ்சம் மா தண்ணி உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அந்த நம்ம கோதுமை மாவு நார்மலாக வச்சுருக்கோம்ல, அந்த மாவையே நம்ம கொஞ்சம் எடுத்து இதில் கலந்துக்கலாம். எல்லாமே நம்ம வந்து பண்ணுறது தான். ஒன்றும் வந்து சமையல் வந்து செய்கிறவங்களுக்கு அது எல்லாமே நமக்கு அது செய்ய செய்ய நமக்கே தெரிஞ்சிடும். அது அவ்வளோதான், மாவு பிணைஞ்சாச்சு. எதுக்காக வெங்காயத்தை நான் வந்து அந்த மாதிரி அரைச்சி போட்டேனாக்கா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த வெங்காயம் கொஞ்சம் அரைஞ்சிருந்த அரைஞ்சிருச்சுல, அது வந்துட்டு ஒரு டேஸ்ட் வந்து இந்த அடையில் வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கூட நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். அரிஞ்சிட்டு நல்லா நைஸாக அரிஞ்சிட்டு அப்படியும் போடலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னா, வெங்காயத்தை பச்சையாக போடாமல் நம்ம வதக்கிட்டும் போடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மாவு பிணைஞ்சிட்டேன். இந்த பாருங்க, இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடை தட்டுற அளவுக்கு இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி உருட்டி பார்த்தாலே நமக்கு வந்து இது வந்து கரெக்டாக அடை தட்டுறதுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவ்வளோதான், மாவு பதம் அவ்வளோதான்.
இப்போ வந்துட்டு மாவு ரெடி. இப்படியே வந்து இது வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட நம்ம ஊற வைக்கலாம். ஊற வச்சும் செய்யலாம், உடனேவும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஊறுறதுனால ஒன்றும் கொஞ்சம் ஊறுனா என் மாவை பொறுத்த வரைக்கும் கோதுமை மாவு, மைதா மாவு, இதை மாதிரி நம்ம மாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னாக்கா அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை இப்போ வந்துட்டு உடனே செய்கிறதாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம தோசைக்கல்ல தட்டி எடுக்க வேண்டியதுதான். இந்த அடை மாவுக்கு வந்துட்டு இந்த அடை செய்கிறதுக்கு வந்து ஒரு சட்னி அரைச்சிடலாம். நான் தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். இந்த தேங்காய் சட்னி வந்து நான் இப்போ பச்சை மிளகா போட்டு அரைக்கல, பச்சை மிளகா பட்டை மிளகா தான் போட்டு அரைக்க போகிறேன். தேங்காய் எடுத்துக்குவோம் அதுக்கு. பாருங்கள், தேங்காய் போட்டேன். அடுத்து பொட்டுக்கடலை ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இருக்குது பொட்டுக்கடலை. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அரை மூடியிலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த மூடியில் கொஞ்சோண்டு தேங்காவை எடுத்து வச்சுட்டேன், பாக்கி தான் போட்டிருக்கேன். ரெண்டு பல்லு பூண்டு, உப்பு, இத்தனோண்டு புளி, புளி கொஞ்சோண்டு கோழி குண்டு அளவு, கருவேப்பிலை சுமார் ரெண்டு கொத்து வாசத்துக்கு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு மிளகா இருக்குது, இதை போட்டுறேன். அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் சட்னி. சட்னி அது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கோம்ல, நம்ம இது மாதிரி வந்துட்டு அரைச்சதுக்கு அப்புறமே தண்ணி ஊற்றினா தான் நல்லா வந்து மசியும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ யாரெல்லாம் வலிச்சு ஊற்றிடலாம் அதில். அவ்வளோதான், சட்னி தாளிச்சாச்சு. அவ்வளோதான். அடைக்கு வந்து சூப்பரான ஒரு சட்னி அரைச்சாச்சு. இதை மாதிரி வந்து அடைக்கு வந்து நம்ம வைக்கும் போது இப்படி திக்காக வச்சிங்க, அப்படி ரொம்ப தண்ணி கலக்காதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம இப்போ அடையை தட்டிடலாம். இப்போ அடை தட்டிடலாம். ஊறிடுச்சு நல்லா, சட்னி அரைக்கிற வரைக்கும் அது ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் தோசைக்கல்லே டைரெக்டாக தட்ட முடிஞ்சால் தட்டுங்க. கை சூடு பொறுக்காது அப்படிங்கிறவங்க இதை மாதிரி ஒரு பிளேட்டில் வந்துட்டு இது ஒரு டிஷ்யூ பேப்பர் இது இதை வச்சுங்க. இல்லைன்னா கவர் இருக்குது பாருங்கள், எண்ணெய் பாக்கெட்டில் உள்ள கவரு, இல்லை வேறு ஏதாவது இந்த பாக்கெட்டு நம்ம வந்து ஏதாவது பருப்பு இதெல்லாம் வாங்கின பாக்கெட் இருந்ததுன்னா அந்த கவர் இருந்ததுன்னா அதை வச்சுங்க. இதில் கொஞ்சம் இப்படி எண்ணெயை தடவிக்கிங்க, ஒட்டாத அப்போ தான் அந்த இதில் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்துங்க.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தோசைக்கல் அடுப்பில் நான் வச்சுருக்கேன். இது மாதிரி உருட்டிட்டு இது மாதிரி உங்களுக்கு கை வந்து ஒட்டுதுன்னா பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு இப்படி கையை தொட்டுக்குங்க. இல்லைன்னா எண்ணெய் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் தொட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தடு வேணான்னா நீங்கள் வந்து தோசைக்கல்லே டைரெக்டாக நீங்கள் தட்ட முடியும்னா தோசைக்கல்லே தட்டிடுங்க. கையை சில பேருக்கு சூடு தாங்காது, எடுத்து எடுத்துகிட்டு வரும், தட்டவும் வராது. அந்த வந்து பாக்கெட்டு பருப்பு இல்லைன்னா பாமாயில் பாக்கெட்டு என்னென்னா நம்ம வீட்டில் எண்ணெய் வாங்குறோம்னா அந்த பாக்கெட்லாம் இருந்துச்சுன்னா அந்த பாக்கெட்டை வச்சு கூட நீங்கள் தட்டலாம். இப்போ இதை தட்டிட்டு நம்ம தோசைக்கல்ல அடுப்பில் வச்சிட்டோம்னா சூடாகிட்டு இருக்கும். அப்படியே கொண்டே நம்ம தோசைக்கல்ல இதை வச்சிடலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அடையை வந்து இப்படி தெரியுதா, இப்படி தட்டிடுங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக இப்படி தட்டிங்க. அடையினாலே கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பில் தோசைக்கல்ல இதை போட்டுற வேண்டியதான். கல் காஞ்சிட்டான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, கல் காஞ்சிச்சு. இப்போ வந்து இதை போட்டுடலாம். நீங்கள் இப்படி கூட இதை வந்து இப்படி கூட வச்சுட்டு இப்படி எடுத்துடலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து அடுப்பை வேகமாக வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அடுப்பை வேகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா போட்ட உடனே அப்படியே அடை வந்து பின்னாடி பக்கம் கருவுன மாதிரி ஆகிடும், வேவாது, மாவு வேவாது. அதனால் வந்துட்டு எப்போதுமே வந்து அடையெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் மீடியமில் அடுப்பை வச்சுக்கோங்க. வேகட்டும். திருப்பலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அடுத்த அடை வந்து நான் தோசைக்கல்லே தட்டி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு அதை மாதிரி தட்ட முடிஞ்சால் நீங்கள் அப்படியே தச்சு தட்டிடலாம். நல்லா திருப்பி போட்டு வேக வைங்க. நல்லா வாசம் சூப்பராக இருக்குது செய்யும் போது. அந்த வெங்காயத்தை நம்ம அரைச்சி போட்டதுனால அந்த வாசம் வருது நல்லா. முருங்கைக்கீரை வேறு அதில் போட்டிருக்கோமா, நல்லா வாசம் வருது. மாவு மட்டும் நம்ம அடுப்பை ரொம்ப வேகமாக வச்சிட்டோம்னாக்கா உள்ளே கண்டிப்பாக வேகாது, வெளியில் மட்டும் அப்படியே கருவுன மாதிரி இருக்கும், சகப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் நல்லா. ஆனால் உள்ளே வெந்திருக்காது. ஏன்னா முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஒத்துக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாகவே வேக வைங்க.
எடுத்துடலாம். எடுத்தாச்சு. நம்ம அடுத்தது நான் இதிலே வச்சு தட்டி காட்டுறேன் பாருங்க. கையை சூடு தாங்காது, இருந்தாலும் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுக்கிட்டு மாவு நம்ம எடுத்துக்கிட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தோசைக்கல்ல பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து தண்ணியை வந்து இது மாதிரி பக்கத்தில் வச்சுக்கோங்க. கையில் அனுப்பிச்சிங்க அப்படியே. உங்களுக்கு கவரில் அப்படி தட்ட வரலைன்னா நீங்கள் இதை மாதிரி தட்டலாம். அந்தளவுக்கு ஒட்டாது கையிலலாம். இருந்தாலும் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி வந்து தொட்டுங்க. நான் தண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டு தொட்டது தான், அதுக்கப்புறம் அந்த பாருங்க ஒட்டலை பாருங்கள். அந்தளவுக்கு சூடும் தெரியல உங்களுக்கு. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சூடும் உங்களுக்கு அந்தளவுக்கு கையில் வரல. நீங்கள் இப்படியே கூட தட்டலாம். அவ்வளோதான். கொஞ்சம் மெலிசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை தொட்டுங்க நல்லா. அவ்வளோதான். இந்த ஓரத்துலலாம் நல்லா அப்படி தட்டி விட்ருங்க. ஓரத்தில் மட்டும் கனமாக இருந்துச்சுன்னா அது வேகாது அப்புறம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றலாம். நான் வந்துட்டு சாதாரணமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கோல்டு வின்னர் இது மாதிரி தான் நான் அதை தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய்லாம் நான் இது வரைக்கும் ஊற்றுனதில்லை. கோல்டு வின்னர் இது மாதிரி இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கையிலையும் உங்களுக்கு தட்டி காட்டிட்ட பாருங்க. இதையும் வந்துட்டு வேகட்டும். திருப்பிடலாம். அவ்வளோதான். அந்த பாருங்கள், சூப்பராக அடை எடுத்துடலாம். அடுத்த அடையும் ரெடி. அதே மாதிரி எல்லா அடையும் தட்டிட்டு வந்துடலாம். இன்னும் இருக்கிறது இன்னும் ரெண்டு ரெண்டு உருண்டை இருக்கும், அவ்வளோதான். இது தட்டிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், அடை ரெடி பண்ணியாச்சு. இதை பாருங்கள், நான் பிழைஞ்ச மாவுக்கு கரெக்டாக நாலு அடை வந்துச்சு. சட்னியும் ரெடி. அவ்வளோதான், அடை ரெடி. அவ்வளோதான். பாருங்கள், அடை ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். நல்லாவும் வெந்திருக்கு. விற்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே நான் வந்துட்டு முருங்கைக்கீரையை பார்த்தாலே உடனே இந்த அடை தான் நான் செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.